பழனி வந்து கதிர்க்கு ஃபோன் பண்ணிட்டு எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சரவணன் இருந்துகிட்டு, என்னங்க மாமா இப்பயும் எங்க கூட பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க, போயிட்டு சுகன்யா அத்தை கூட பேசி சிரிச்சிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க மாமா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு.
சரி
சரி சரிங்க மாப்பிள்ள, சுகன்யா வேற வரா, நான் என்னன்னு சொல்லிட்டு கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சுகன்யா வந்ததும், எனக்கு உன்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் சுகன்யா கேட்கணும், அண்ணனுங்க ரெண்டு பேரும் உன்னைய மண்டபத்துல கூட்டிட்டு வரும்போது வரும்போதே நீ அலங்காரமா தானே வந்த, அப்போ உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு தானே கல்யாண மண்டபத்துக்கு போக போறோம், நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ட்டுன்னு.
ஆமாங்க.
ஆமாங்க, ஏற்கனவே சக்திவேல் மாமாவும் முத்துவேல் மாமாவும் எங்க வீட்டுக்கு போன வாரம் வந்துட்டு தான் போனாங்க. இந்த மாதிரி நீ ரெடியா இருக்கு, உனக்கு பழனிவேல் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நானும் பிடிச்சிருக்குன்னு சொன்னனே. எங்க அம்மா அப்பா கிட்டேயும் அடுத்த வாரம் பழனிவேல் கல்யாணம் வச்சிருக்கோம், அதே மண்டபத்துல உனக்கும் பழனிவேலுக்கும் கல்யாணம் ஆக போகுது, அதனால நீங்க ரெடியா இருந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால நானும் ரெடி ஆயிட்டு தான் மண்டபத்துக்கே வந்தேன்.
இதை
கேட்டதும் பழனிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. அப்போ நம்ம கல்யாணத்துல நிறுத்தினது வேற யாரும் இல்ல, சக்திவேல் அண்ணனும் முத்துவேல் அண்ணனும் தான். அப்ப பாண்டியன் மாமாவை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே தான் இப்படி பண்ணியிருக்காங்க.
பழனி
பழனி வந்து மனசுக்குள்ளேயே இந்த விஷயத்த நம்ம போயிட்டு அக்கா கிட்ட சொல்லவே கூடாது, அக்காவுக்கும் மாமாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா மனசு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, அதனால நம்ம அண்ணன் கிட்ட நம்மளே பேசி எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க.
பழனி.
பழனி இந்த விஷயத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி பாண்டியன் வீட்டுக்கே போறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.